ஒரு விருந்துக்கு எப்ப செல்லணும் அதை உலமாக்கள் சொன்னாங்க. ஒரு விருந்துக்கு செல்வதா இருந்தா அந்த விருந்துல ஹராம் அறவே கலந்திருக்க கூடாது. ஹராம் கலந்திருந்தா அந்த விருந்துக்கு செல்லக்கூடாது. நிறைய சகோதரர்கள் நண்பர்கள் நம்ம ஊர்ல கேட்கிற சிக்கலான கேள்வி அதுதான். நெருங்கிய சொந்தம், ஆனா ஹராமான வியாபாரம், நம்மள்ட்ட வேற பதிலே இல்லை, மார்க்கத்தை மாற்றி சொல்ல முடியாது, சரியத்தை மாற்ற முடியாது, போகாதீங்க என்று தான் சொல்லி ஆக வேண்டி இருக்குது. உறவு முறையாச்சே, உறவு முறை தான், ஆனா வேற வழி கிடையாது, அதான் சட்டம். ஹராமான காசா இருந்தா அந்த விருந்துக்கு செல்லாதீங்கன்னு சொல்லுது. ரெண்டாவது, விருந்துக்கு செல்வதற்கு ரெண்டாவது கண்டிஷன் என்ன? அங்கு மார்க்க விரோதமான காரியங்கள் நடக்கக்கூடாது. ஷரியத்திற்கு விரோதமான காரியங்கள் நடந்தா அந்த விருந்துக்கு செல்லக்கூடாது. அங்க தேவையில்லாம வீடியோ எடுக்கப்படுது. ஒரு விருந்து சபையை வீடியோ எடுக்கிறதுல எந்த நன்மையும் சமுதாயத்துக்கு இல்லை, அதனால அந்த விருந்துக்கு போகக்கூடாது. மூணாவதாக சொன்னாங்க, விருந்துக்கு போறதுக்கான மூணாவது கண்டிஷன் என்னன்னு சொன்னா, அது வெறும் பணக்காரர்களுக்கான விருந்தாக மட்டும் இருக்கக்கூடாது. பணக்காரர்களுக்கான விருந்தாக மட்டும் இருக்கக்கூடாது. அந்த சஹாபிகள் சொன்னாங்க, எந்த விருந்திலே பணக்காரர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறக்கணிக்கப்படுகிறார்களோ அந்த விருந்தை நாங்கள் தவிர்க்கும்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை ஏவினார்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் பேணப்பட்டா அந்த விருந்துக்கு செல்லலாம். விருந்தை இயன்ற வரைக்கும் எளிமையான முறையில எல்லாரையும் கூப்பிடுங்க, தவறல்ல. எவ்வளவு பெரிய விருந்தும் வைக்கலாம். ஒரு பணக்காரர் அவருடைய தகுதிக்கு ஏற்ப எவ்வளவு பெரிய விருந்தும் போடலாம். வலிமா விருந்துங்கிறதும் அதுதான். அவரவர் வசதிக்கு ஏற்ப அவருடைய பழக்கத்துக்கு ஏற்ப எவ்வளவு பெரிய விருந்தும் தவறல்ல மார்க்கத்தில். ஆனால் அதற்கு ஒரு அளவுகோல் இருக்குது. அந்த விருந்துக்கான ஒரு அளவுகோல். நாம அளவுக்கு அதிகமான பொருள்களை வைத்து அதை வீணாக்கிறோம், அது தவிர்க்கப்பட வேண்டும். மொத்தத்தில் அருமையானவர்களை, இந்த செல்வங்கள் வெறும் சாப்பாட்டுக்காக வீட்டுக்காக மட்டும் தரல, இதுக்கு மேல எத்தனையோ சமுதாய விஷயங்களுக்காக Allah தந்திருக்கிறான். அதற்கெல்லாம் பயன்படுத்துகிற போதுதான் அது Allah உடைய ரஹமத்தை பெற்ற செல்வமாக ஆகும்.